السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தை நாமெல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் ஏக இறைவனை நம்பிக்கை கொண்ட மக்கள் மனிதர்களே சிறந்தவர்கள் என்ற குர்ஆனுடைய வசனத்தை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த உலகத்தை படைத்து, இந்த அண்ட சராசரத்தை படைத்து, இந்த உலகத்தில் அண்ட சராசரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கமும் வல்ல இறைவனின் வல்லமையால் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய அளவு கூட, அணு அளவு கூட ஒரு விஷயம் நடந்தது என்று சொன்னால் அது அவனுடைய நாட்ட பிரகாரம்தான். இப்ப இந்த இடத்துல ஒரு எறும்பு, சின்ன எறும்பு போகுதுன்னு வைங்களேன், இது கூட அவனுடைய நாட்டம்தான். அவனுடைய அனுமதி இல்லாம ஒரு துரும்பும் அசையாது. இப்போ கொஞ்சம் நீங்க அதை நம்முடைய மன ஓட்டத்துல அதை ஓட்டி பாருங்க, ரப்புல் ஆலமீனுடைய வல்லமை எவ்வளவு பிரம்மாண்டமானது என்று புரியும். அப்ப அப்படிப்பட்ட சர்வ வல்லமை படைத்த ஏக இறைவனை நினைவு கூறக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், அவன்தான் பெரியவன், அவன்தான் ஆற்றல் மிக்கவன், அவன் மிக தூயவன், எல்லா புகழும் அவனுக்குத்தான், அவனை தவிர வேறு யாரும் எதுக்கும் சொந்தம் கொண்டாடிட முடியாது என்று அல்லாஹ்வுடைய வல்லமையை, அவனுடைய பெருமையை போற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் ஒவ்வொரு நேரமும். இப்படி இறைவனை நினைத்து அவனை பெருமைப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தால், இறைவனை நினைத்து அவனை தூய்மைப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தால், அல்லாஹ்வை நினைத்து அவனை போற்றக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவர்களும் சிறந்தவர்களுடைய பட்டியலில் வராங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தின் மூலமாக நமக்கு இந்த இறைவனை நினைவு கூறக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் என்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. புகாரியில 843வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சில ஏழை சஹாபாக்கள், இந்த செய்தி நமக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த தலைப்புக்கு இந்த செய்தி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். சில ஏழை சஹாபாக்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு செய்தியை முன்வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, செல்வ சீமான்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள், நிறைய பணம் வசதி படைத்தவர்கள், பொருளாதாரத்தில் மேன்மைப்பட்டவர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அதன் மூலமாக உயர்ந்த பதவிகளையும் சொர்க்கத்துடைய இன்பங்களையும் அடையக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க போயிடுறாங்க. ஆனா அதனால எங்களால அந்த நன்மை எங்களால் அடைய முடியல. அவங்க அந்த பொருளாதாரத்தை வைத்து ஹஜ்ஜை செய்கிறார்கள், உம்ராவை நிறைவேற்றுகிறார்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள், ஏராளமான நல்ல காரியங்களுக்கு வாரி வழங்குகிறார்கள், ஏழைகளுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள். ஆனால் எங்கிடத்துல என்ன இல்லை, இந்த காசு பணம் இல்லை. நாங்களும் என்ன செய்யணும், அவர்களுடைய நன்மையை அடைகின்ற மாதிரி அவர்கள் பெறுகின்ற அந்த இன்பங்களை பெறக்கூடிய நிலையை நாங்களும் அடையணும். யார சொல்லா, என்ன வழி அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டு வந்து என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. ஆர்வத்தை பார்த்தீங்களா, சஹாபாக்குடைய ஆர்வத்தை பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட ஆர்வம் நம்மிடத்திலையும் இல்லையே. நாமும் நம்ம கிட்ட இருந்தா அள்ளி கொடுக்கலாம், தான தர்மங்கள் பண்ணலாம், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கலாம், ஏழை மக்களுக்கு வாரி வழங்கலாம், அதப்போருக்காக செய்யலாம் என்ற ஆர்வத்தோடு என்ன செய்றாங்க, வந்து கேட்கிறாங்க. யார சொல்லுதா, இந்த நிலை எங்களுக்கு கிடைக்கலையே, அப்ப நாங்க என்ன செய்வது, அந்த நன்மையை அடைவதாக இருந்தா எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ்ட்ட முன்வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், ஒரு காரியத்தை கத்து தருகிறேன், அதை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சிடலாம், அந்த நன்மையை நீங்க அடைஞ்சிடலாம். நீங்க அவர்களோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க அந்த நன்மையை அந்த காரியத்தை செய்யக்கூடிய நேரத்துல நீங்களும் டாப் ஆயிடுவீங்க, நீங்களும் சிறந்தவர்கள் ஆகிவிடுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. இந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க. அவர்களோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, நீங்க நினைக்கிறீங்க அவங்க இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிட்டு சிறந்தவர்கள் ஆயிராங்க நீங்க நினைக்கிறீங்க. நான் சொல்லித்தர இந்த காரியத்தை நீங்க ரெகுலரா செஞ்சு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், அவர்களோடு வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்களும் சிறந்தவர்களாக ஆகிவிடலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் படைத்த இறைவனை சுபஹானல்லாஹ் என்று 33 தடவை சொல்லுங்கள். அல்லாஹ் மிக தூயவன் என்று என்ன செய்யுங்க, 33 தடவை சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று 33 தடவை சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற இந்த வார்த்தையை 33 தடவை சொல்லுங்க. நீங்க இதை சொன்னீங்கன்னா யாரெல்லாம் சொல்லாம இருக்கிறாங்களோ அவங்கள விட நீங்க என்ன செஞ்சிருவீங்க, சிறந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். வேற யாரும் சொல்லிட்டாங்கன்னா அவங்களும் டாப்ல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப இதை அந்த ஏழை சஹாபாக்கள் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்ப நாம கூட செஞ்சு முடிச்சிருக்கிறோமா இல்லையா? தொழுகைக்கு அப்புறம் சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை சொல்லி முடிச்சிருக்கிறோம். அப்ப நாமும் ஒரு வகையில் என்ன செஞ்சிடலாம், இஹ்லாஸான அடிப்படையில உள தூய்மையோடு ரப்புல் ஆலமீனை புகழக்கூடிய, அவனை போற்றக்கூடிய, அவனை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல நாமளும் இருந்தோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நாமும் யாருதான், அல்லாஹ்வுடைய பார்வையில சிறந்தவர்கள் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்ப அந்த சஹாபாக்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. அதாவது என்ன கருத்து வேறுபாடு படுதுன்னா, சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை அப்படின்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்து 33 தடவை தான். அப்ப இது மாதிரி 34 தடவை அல்லாஹ் அக்பர் மட்டும் சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது. ரெண்டாவது என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இந்த செய்தியை சொல்றாங்க. யார் சொல்றா இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எப்படி சொன்னாலும் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர் இதை நீங்க 33 தடவை சொல்லுங்க, அது 99 தடவை ஆயிடும் அப்படின்னு செய்யறாங்க ரசூலுல்லாஹ். இந்த ரிவாயத்துல சொல்றாங்க. வேற வேற ரிவாயத்துல எப்படி வருதுன்னு சொன்னா, இதை 33 தடவை மூணுமே சொல்லிட்டு 99 தடவை ஆயிடுதா இல்லையா, 100வது தடவை நீங்க என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்ட்டு வேற செய்தி என்ன செய்றாங்க, நமக்கு தராங்க. அப்ப எது எப்படியா இருந்தாலும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ரப்புல் ஆலமீனை நாம் பெருமைப்படுத்துவது, அவனை துதிப்பது, அவனை போற்றுவது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கற்றுத்தந்த இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுவோமானால் அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அப்ப இதை உணர்ந்து செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படி செய்யக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்களாவார் என்று மார்க்க நமக்கு கற்றுத் தருகிறது. இன்னும் மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று மார்க்க நோக்கி ஏராளமான செய்திகளை சொல்லித் தருகிறது. அந்த பட்டியலை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ நாம் என்ன வழங்குறோம்? இந்த தொழுகையை ஒரு நாளும் கைவிட்டுறக்கூடாது. இந்த தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய உடல்லேருந்து உயிர் போற வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம தொழுவணும். தொழுகைக்கு பின்னால் அவனை பெருமைப்படுத்தக்கூடிய, அவனை போற்றக்கூடிய, அவனை தூய்மைப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தோம் சொன்னால் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் வரும். ஒரே ஒரு வசனத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா பக்ரால, ஃபத்குரூனி அதுகுருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். என்னை நீங்கள் நினையுங்கள். அல்லாஹ் சொல்றாங்க, என்னை நீங்கள் நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம், இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பேரண்டத்துல நம்மை அல்லாஹ் நினைக்கிறான் என்று சொன்னால் எப்போ நாம் அவனை நினைக்கக்கூடிய நேரத்துல, என்ன நீ நினை, நான் உன்னை நினைக்கிறேன், எனக்கு நீ நன்றி மறந்து விடாதேங்கிற அல்லாஹ். நன்றி கெட்டவனா நீ ஆயிடாத. அப்ப இந்த மாதிரியான தஸ்பீகள், தக்பீர்கள், தஹ்மீதுகள் நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்மை நினைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆவோம் என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.